ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ்ல சிக்ஸ்த்து சம்ம பார்க்க போகிறோம். பதிவு முப்பத்தி ஏழு. ஏற்கனவே இது போல சம்மு ஒன்று நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேவா? கவனிங்க, ஃபைண்ட் கொஸ்டின் கவனிங்க. Find the sum of all odd positive integers less than four fifty. அதாவது நானூத்தி ஐம்பதை விட குறைவான உள்ள ஒற்றை முழுக்களின் கூடுதலை காண்க. நானூத்தி ஐம்பதை விட குறைவாக உள்ள ஒற்றை முழுக்களின் கூடுதலை காண்க. இதுதான் சொல்யூஷன். இப்போ கவனிங்க, ஒற்றை முழுக்கள் என்ன? ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது. இது இதனுடைய கூடுதல். அப்போ இங்க கூட்டல் குறி எது வரையும்? Up to less than less than நானூத்தி ஐம்பதை விட குறைவாக இருக்கும். அப்ப நானூத்தி ஐம்பதை விட குறைவு நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகே, முதல்ல என்ன பண்ணலாம்? இதனுடைய எண்ணிக்கையை முதல்ல கண்டுபிடிச்சலாம். முதல்ல என்ன பண்ணலாம்? எண்ணிக்கையை கண்டுபிடிக்கலாம். எண்ணிக்கைக்கு என்ன ஃபார்முலா? கடைசி உறுப்பு கொடுத்துருக்கா. அப்போ எண்ணிக்கை n equal L minus A divided by D plus one. Rough காலத்துல எழுதிக்க. L equal கடைசி உறுப்பு four forty nine. A means முதல் உறுப்பு, ஏ ஈக்குவல் டு ஒன்னு. அடுத்து என்ன இருக்கு? டி. டி வந்து இரண்டாம் உறுப்பிலிருந்து முதல் உறுப்பு கழிக்கணும். அப்ப second term T two minus T one equal to three minus one equal to two. D two கண்டுபிடிச்சிட்டோம். ஏ தெரியும், அடுத்தது எல்லும் தெரியும். இதை மூணுத்தையும் எடுத்து இதுல சப்ஸ்டிட் பண்ணி என்னு கண்டுபிடிக்கலாம். Okay, L equal four forty nine minus ஏவோட மதிப்பு one divided by D equal to two plus one. அடுத்த ஸ்டெப், ஃபோர் ஃபார்ட்டி நைன்லேருந்து ஒன்று கழிச்சா four forty eight by two plus one. இதை கேன்சல் பண்ணலாங்களா? டூ டூ ஃபோர் ஈக்குவல் நாலு ப்ளஸ் ஒன்று equal to two hundred and twenty five. இது என்னது? என். ஓகேங்களா? புரியுதா பிள்ளைங்களா? அடுத்தது என்ன பண்ண போறோம்? அடுத்த step S N equal S N equal N by two A plus L. அவற்றின் மொத்த கூடுதல் இருநூத்தி இருபத்தி அஞ்சு உறுப்புகள் இருக்கு. அவற்றுடைய கூடுதல் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ S two hundred and twenty five two hundred and twenty five by two, A means முதல் உறுப்பு, எல் என்றது கடைசி உறுப்பு. ஓகே, இப்போ இதை கூட்டுங்க. Two hundred and twenty five by two, four hundred and fifty. Okay, இது கேன்சல் பண்ணலாங்களா? Two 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 are four, two five, இரநூத்தி இருபத்தி ஐந்து இன்ட்டு இரநூத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க ரஃப் காலத்தில். Two twenty five into two twenty five, five five are twenty five, remainder two. Five two are five, five two are ten, ten plus two twelve, remainder one. Five two are ten plus one eleven. அடுத்து டூ எடுத்து மல்டிப்ளை. Two five are ten, remainder one. Two two are four, four plus one five, two two are four. அடுத்து zero five four, five two six zero five. பாருங்க, six four ten, remainder one five. அப்போ இதோட answer five zero six twenty five. S sum of two hundred twenty five மதிப்பு இவ்வளோ. ஓகேங்களா? ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி fifty thousand six hundred twenty five தான் ஆன்சர். ஓகே ஓகே பிள்ளைங்களா, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல அடுத்த கணக்கு பார்க்கலாம். Okay, bye, thank you very much.